தொடங்கும் செயல்கள் எதுவாயினும் இலகுவாக.
வெற்றிலையில் இந்த மாதிரி கொஞ்சம் கற்கண்டு அமாவாசை திதி வரக்கூடிய.
ஒரு பதிவு. ஆகையால் பெண்களே, நீங்கள் இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து பயனடைய தவற.
வணக்கம், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது RAJ Channel. ஆடி மாதமும் துவங்கியாச்சு. இந்த ஆடி மாத முதல் நாளிலிருந்து கடைசி நாள் வரை நம்ம அம்மனுக்கு சிறப்பு வழிபாடுகளை செய்து வழிபடுவதுண்டு. மேலும் இன்றைய காணொளியில் ஆடி மாத முதல் நாளிலிருந்து அம்மனுக்கு இந்த தீபம் ஏற்றி வழிபடுங்கள். அது எவ்வாறு செய்கிறதுன்னு தொடர்ந்து பார்க்கலாம். அம்பாள் வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த மாதம் இந்த ஆடி மாதம் தாங்க. இந்த ஆடி மாதத்துல நம்ம செய்யக்கூடிய எல்லா வழிபாடுகளும் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அந்த வகையில் மனதில் இருக்கக்கூடிய கவலைகள் விலக, எடுத்த காரியங்களில் தொடர்ந்து தடைகள் வருகிறதா, அந்த தடைகள் விலக, சுப காரியங்கள் தடைகள் விலகி நமக்கு அனுகூலம் பெற அம்மனுக்கு வேப்பிலை தீபம் ஏற்றுவது சாலச் சிறந்தது. நம்ம வீட்டில் பூஜை செய்யக்கூடிய இடத்துல ஏற்றக்கூடிய இந்த வேப்பிலை தீபம் ஆண் பெண் வேறுபாடு இன்றி யாரு வேண்டுமானாலும் இந்த தீபத்தை ஏற்றி அம்மனை நம்ம வழிபடலாம். மேலும் வயது வித்தியாசம் இன்றி எல்லோரும் இந்த தீபத்தினை ஏற்றி வழிபடலாம். ஒரு குடும்பத்திற்கு ஒருத்தர் என இந்த தீபத்தினை ஏற்றி வழிபடுவது சாலச் சிறப்பு. குடும்ப தலைவர் ஏற்றுவது மிகவும் சிறப்பு. வாய்ப்பு கிடைக்காத பட்சத்தில் குடும்ப உறுப்பினர்கள் யார் வேண்டுமானாலும் இந்த தீபத்தினை ஏற்றி வழிபடலாம். ஆடி மாதம் அம்மன் வழிபாட்டினை துவங்குவதற்கு முன்பு அவசியமா வேப்பிலையின் மீது தீபத்தை ஏற்றி வைத்து நம்ம வழிபடலாம். காலை மாலை என இரண்டு வேளையும் தீபத்தை ஏற்றி நம்ம வழிபடலாம்ங்க. அல்லது காலையில மட்டும்தான் விளக்கேற்றும் வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் விளக்கேற்றி வழிபடலாம். அல்லது இரவு மட்டும்தான் விளக்கேற்றி வழிபட முடியும் அப்படின்னு நினைக்கிறவர்களும் இரவு நேரத்தில், அதாவது மாலை நேரத்தில் வீட்டில் விளக்கேற்றி வழிபாட்டினை நம்ம செய்திடலாம். அவரவருக்கு உகந்த நேரத்தின்படி நம்ம வீட்டில் விளக்கேற்றி வழிபடுவது மிகவும் சிறப்பு. ஒரு தட்டு எடுத்துக்கொள்ளுங்க. அது மேலே புதிதாக பறித்த வேப்பிலையை பரப்பிவிட்டு அதன் மீது தான் நம்ம தீபத்தை ஏற்றப் போகிறோம். ஏற்றுவது நெய் தீபம் அல்லது நல்லெண்ணெய் தீபமாக இருப்பது உகந்ததுங்க. இவ்வாறு ஆடி மாதம் முழுவதும் அம்மனை மனதார வேண்டி நம்ம தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது மனதில் இருந்து வந்த குறைகள், எம்மாதிரியான கஷ்டங்கள், நம்ம மனதில் குளறுபாடுகள் இருந்தாலும் அது அனைத்தையும் போக்கிடும் இந்த ஆடி மாதத்துல நம்ம ஏற்றக்கூடிய வேப்பிலை தீபம். காலை மாலை என இரண்டு வேளையும் நீங்க வீட்டுல அகல் விளக்கு வேப்பிலை தீபம் ஏற்ற போறீங்கன்னா காலையில் பயன்படுத்திய அதே வேப்பிலையை மாலையிலும் பயன்படுத்தலாம். ஆனா அதே வேப்பிலையை மறுநாளுக்கு பயன்படுத்துவதை தவிர்த்து விடுங்க.
எனவே ஒவ்வொரு நாளும் புதிய ஒரு கைப்பிடி அளவு வேப்பிலையை பயன்படுத்தி அதை தட்டின் மீது பரப்பி அதன் மீது அகல் விளக்கு, நெய் தீபம் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரியிட்டு அம்மனை மனதார வேண்டி இந்த வேப்பிலை தீபத்தை ஏற்றி வாருங்க. நிச்சயமா ஆடி மாதத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் உங்க வாழ்க்கையில் நீங்க எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து அம்மனுக்குரிய ஸ்தோத்திர பாடல்களை அவசியமா இந்த ஆடி மாதம் முழுவதும் நம்ம பாராயணம் செய்து வழிபடுவது சிறப்பு. கோவில் அல்லது மற்றவர் வீடுகளில் நடைபெறும் சிறப்பு பூஜைகளிலும் கலந்து கொண்டு இன்றைய ஆடி மாதம் முழுவதும் தொடர்ந்து வரக்கூடிய எல்லா நாட்களிலும் அம்மனை வழிபடுவது உகந்தது. மேலும் இதே போல ஆன்மீக தொடர்பில் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.